ஜனனி வந்து சக்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீ நினச்ச மாதிரி வாழ்க்கையை என்னால் கொடுக்க முடியலையோ, நான் வந்து இந்த குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன், தர்ஷன் கல்யாணத்துக்காகவும் ஈஸ்வரி அக்கா சொன்னதுக்காகவும் தான் நான் ஓடிட்டு இருந்தேன், ஆனால் உன்னை வந்து நான் சரியாக கவனிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட ரொம்பவும் மனசு வருத்தப்பட்டு அழுது பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சக்தி வந்து எதையுமே வெளிக்காட்டிக்காத எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்றதுனால இது வந்து நம்ம ஜனனியை வந்து உள்ளே வந்து ஒரு உள்ளுணர்ச்சி வந்து சொல்லுது, நீ வந்து தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சக்திக்கிட்டேயும் கேட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஒரு பெரிய விஷயம் வந்து எனக்கு என் கையில் ஒரு கிடச்சிருக்கு, ஆனால் இதை பற்றி அண்ணன் கேட்கல, கண்டிப்பாக இது ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான், 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு லெட்டரு அது என் கையில் கிடச்சிருக்கு அப்படின்ற விஷயத்த மட்டும் சொல்கிறாரு. இது என்ன எது அப்படின்றத நான் வந்து விசாரிச்சுட்டு நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் பேசாத, இது யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லிடுறாரு. லெட்டரை பற்றி விஷயம் தெரிஞ்சிருச்சு, இதில் வந்து கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் அந்த வீடியோ இல்லை இவங்க கிட்ட. அந்த வீடியோவை வந்து செத்த அந்த கவின் பையன் மூலயமா அவனுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி அவன் ஃப்ரெண்டை வந்து நேரடியாக பார்க்கணுன்று வர சொல்கிறாங்க. நேரடியாக வர சொன்ன உடனடியாக அவனும் பயந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். நம்ம நேர்லேயே போய் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தர்ஷனும் நம்ம பார்கவியும் ரூமில் இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே வாடா, இன்னைக்கு எல்லாம் உங்களை எல்லாம் இழுத்து போட்டு வெளியே சாத்துறேன், இன்னும் ஒரு வாரம் தான் உங்களுக்கு டைமு, அதுக்கப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்ப ஓவராக ஆடிக்கிட்டு இருக்காரு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லா உண்மையும் வெளியில் வரும், அப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியும் சொல்கிறாங்க. நம்ம சக்தி இருந்துக்கிட்டு, உன் அண்ணனுடைய ரூம்லேருந்து நான் ஒரு விஷயத்த எடுத்தேன், அதை பற்றி ஏன் உன் அண்ணன் இன்னும் என்கிட்ட கேட்கல, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆப்பா ரெடி பண்ணி வச்சுருக்கான் உன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக ஒரு சூழ்ச்சி மத்தை நம்ம சக்தி வந்து கதிருக்கும் ஞானத்துக்கும் தெரிவிக்கிறாரு. ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இப்போதைக்கு இல்லை. முழுக்க முழுக்க குணசேகரனுடைய.